இதே
இது ஒரு
திமுக இல்ல தமிழக முதல்வர் வந்து அவர்கள் வந்து ஈழம் சார்ந்து இலங்கை தமிழர்கள் சார்ந்து நிறைய ஆதரவு நிலைப்பாடுகளை எடுத்திருக்காங்க, பேசியிருக்காங்க. நிறைய திரைப்படங்களை தமிழக முதல்வர் ஸ்டாலின் போயிட்டு நேர்ல போய் பார்க்கிறார், நிறைய திரைப்படங்களை பார்த்திருக்காரு, பார்த்துட்டு அதை பத்தி விமர்சனம் கொடுத்திருக்காரு. அவர் ஏன் இது போன்ற ஒரு திரைப்படத்தை ஆதரிக்கிறதோ இல்ல நேர்ல போய் பார்க்கிறதோ அது மாதிரியான முயற்சிகளை ஏன் முன்னெடுக்கிறது இல்ல?
அது உங்களுக்கு இந்த மண்ணுடைய வரலாறு உங்களுக்கு நீங்க தெரிஞ்சிருக்கணும். அந்த அது இயற்கையாவே அந்த உணர்வு வரணும். நீங்க வந்து அதுவும் எந்த மாதிரி நேரத்துல நீங்க, நான் வந்து அவரை குறை சொல்லல, ஆனா நீங்க எந்த மாதிரி நேரத்துல நீங்க படம் பார்த்து கருத்து சொல்றீங்க? மக்கள் அங்க தூய்மை பணியாளர்களும் அங்க வந்து போராடிட்டு இருந்தாங்க, அவங்க வலியோட அங்க அழுதுகிட்டு இருக்காங்க. நீங்க அந்த நேரத்துல படம் பார்த்து அந்த மக்களை அந்த அந்த செய்தி வராம நீங்க டைவர்ட் பண்றீங்க. அந்த மாதிரி நேரத்துல தானே நீங்க போய் அந்த படம் பார்த்தீங்க. அது இல்லாம இன்னும் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். நான் சின்ன பையன் அப்போ, ஆனா நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது 13.5 வருஷம் ஐயா கலைஞர் அவர்கள் அந்த கட்சியை காப்பாத்தி வச்சிருந்தது தமிழருடைய அரசியல்.